சார், yogi babu அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு காமெடியான ஒரு ஆக்டர். இப்போ வரைக்குமே வந்து காமெடின்ற ஒரு பிளேஸு கண்டிப்பாக வந்து மேலுக்காகவும் சரி.
காமெடியன் யாருமே இல்லாதனால yogi babu பெரிய காமெடி நடிகர்.
அப்புறம் ரெண்டு டீ போடு.
என்ன அப்புறம்? காசு தருவியா?
வாங்கிக்கலாம் போடியா.
யாருக்கிட்ட?
ஓகே, இப்போ vj bhavana yogi babu அப்படின்றது உண்மையாவே இது ஏன் சார் இவ்வளோ வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கணும்? அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட இருக்கலாம்ல சார். இது யாராவது ஒருத்தர் உடச்சி தானே சார் பேசணும்.
நல்லத்தனமாக நான் யோசிச்சேன். அப்படியே நான் பின்னாடி நின்று அவனை உள்ளே விடாதீங்க, சேரு போடாதீங்கன்ற மாதிரி நான் யோசித்தேன்.
இவங்களுக்குள்ள நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை எப்படி வேணாலும் பேசிக்கலாம், எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், வாடா போடான்னு கூப்பிட்டுக்கலாம், வாடி போடின்னு கூப்பிட்டுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் வந்து அது ப்ரைவேட் கெட் டுகெதரில் கூப்பிட்டு vj bhavana அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது காம்பேர் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா எட்டு கோ எட்டு லட்சம் வந்து பணம் வாங்கியிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு இப்போ இருக்க அவர்கிட்ட.
அ- அவர்கிட்ட கேட்டேன். அ- அ- அவர்கிட்ட மைக்க குத்திங்கன்னா சொல்லுவாரு. எல்லா கேள்விக்கும் நீங்க பதில் சொல்ல முடியாது.
கலாய்க்கிறதுங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு எல்லைக்கோடு இருக்குமா. நீங்கள் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி ப்ரைவேட்டாக நீங்கள் என்ன வேணால் பண்ணலாமா.
yogi babu அவர்களே எங்கேயுமே போடலையே.
இது இல்லை. இப்போ you want to hurt him, அதாவது வந்து பொது இடத்துல ஹர்ட் பண்ணுறீங்க, அவ்வளோ நல்லவரா நீங்கள் அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுமா, அதெல்லாம் கிடையாது.
எல்லாமே டுகெதர் they started சார்.
அதெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன், ரெண்டு அம்மா நான் ரெண்டு ரெண்டு விஷயம் சொல்கிறேன் கேளுங்கம்மா.
Sir, Nelson அவர்கள்லாம் விஜய் டிவிலேருந்து வந்தவங்க தானே சார்? சார், நெல்சன், சிவகார்த்திகேயன், vj bhavana இவங்க எல்லாருமே ஒன்னாவே டிராவல் பண்ணவங்க தானே சார்?
தாராளமாக தாராளமாக ஒரே இடத்துலேருந்து வந்தவங்களா இருக்கட்டும், சார்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நெல்சன் சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். டேய் மச்சான் சொல்லிட்டா அப்படி இப்படிங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க மேடை. இதெல்லாம் வந்து நல்லா இல்லை. இதெல்லாம் வந்து ஆமாம், ராம்பாலா டைரக்ட் பண்ணும்போது ஒரு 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 சின்ன இதில் நடிச்சிட்டுமா கிடைக்குமா சார், இது கிடைக்குமா அப்படின்னு கெஞ்சி கெஞ்சி வாங்கினவர்.
என்னடி, எங்க அம்மா சப்பாத்தி போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க, தோசை போட்டாலும் சாப்பிட மாட்டாங்களா? ரெண்டு நாள் பட்னி போடுறே, தானா சாப்பிடுவாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தானமும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு வளராத ஒரு நடிகராக இருந்தார். அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் ஒரு வளராத நடிகராக இருந்தார். இவங்கெல்லாம் இப்படி இருந்த காலகட்டங்களில் vj bhavana வந்து ஒரு பெரிய ஒரு விஜேவாக இருந்தாங்க.
Anchor sir,
நீங்கள் காசு வாங்கிட்டு கம்பேர் பண்ணுறீங்க, நீங்கள் காசு வாங்காம கம்பேர் பண்ணுறீங்க. சும்மா வந்து கம்பேர் பண்ணி கொடுங்கம்மா vj bhavana அப்படின்னு சொல்ல வருவாங்களா? அதாவது விஜே பாவனாவே இது எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இது மாறும். அதில் வந்து ஒருத்தவங்க பிரியங்கான்னு ஒருத்தவங்க, அவங்கள எந்த அளவுக்கு ரசிச்சாங்க, அந்த அவங்கள எந்த அளவுக்கு கொண்டாடினாங்க. அப்புறம் மணிமேகலைன்னு ஒருத்தவங்க உள்ள வந்தாங்க, என்னாச்சு, ஒரு ஈகோ கிளாஷ் ஆச்சு, பெரிய கொலாயடி சண்டை மாதிரி ஆச்சு. இப்போ வந்து கூல் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஒரு சீஃப் கெஸ்டா ஏதோ ஒரு ஆடியோ வெளியீடு எங்கேயோ அங்க வந்து ஐஸ்வர்யான்னு நினைக்கிறேன் அந்த அந்த Anchor, அந்த ஆங்கர் கழுத்துல போய் மாலையை போடுறாரு.
anchor.
இதெல்லாம் எப்படிமா?
ஆனா ஒருத்தருக்கு மாலை போட்டிங்களா?
இதெல்லாம் கொஞ்சம் கூட ஏதாவது காமன் சென்ஸ் உள்ளவங்க பண்ணுவாங்களாமா?
பிபிடி சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், yogi babu அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு காமெடியான ஒரு ஆக்டர். இப்போ வரைக்குமே வந்து காமெடின்ற ஒரு பிளேஸ் கண்டிப்பா வந்து மேலுக்காகவும் சரி
காமெடியன் யாருமே இல்லாதனால yogi babu பெரிய காமெடி நடிகன். சொல்லுங்க.
சரி மேல் அண்ட் ஃபீமேல்ல இப்போ எம்டியா தானே சார் இருக்கு, யாருமே இல்லையே சார்.
அதாம்மா, யாருமே இல்லைன்னா என்னம்மா ஆகும்? யாராவது இருக்கிறவங்கள காமெடியாக்க வேண்டியதான்.
இவர் நல்லா தான் சார் பண்றாரு, உண்மையாவே ரசிக்கிற மாதிரி தான் சார் இருக்கு அந்த டைமிங்.
எனக்கு அப்படி தோணலம்மா, நான் வெளிப்படையாக தான் பேசுவேன். எனக்கு அப்படி தோணல. நான் இந்த வரைக்கும் யோகி பாபுவோடைய காமெடியெலாம் பார்த்து சிரிச்சிருக்கேன், விழுந்து விழுந்து சிரிச்சதில்லை.
சரி ஓகே சார், அது ட்ரெண்ட் மாறும்போது உங்களுக்கும் ரசனைகள் மாறும்ல சார்.
இருக்கலாம் இருக்கலாம்.
ஓகே, இப்போ vj bhavana yogi babu அப்படின்றது உண்மையாவே இது ஏன் சார் இவ்வளோ வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கணும்? அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட இருக்கலாம்ல சார். இது யாராவது ஒருத்தர் உடச்சி தானே சார் பேசணும்.
இல்லை, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது தப்பு இல்லைம்மா. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது பிரச்சனை கிடையாது.
சார் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது, ஓப்பனாக கலாய்க்கிறது, கலாட்டா பண்ணுறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் தானே சார். இப்போ நம்மளே ஒரு இடத்துக்கு போகும்போது, இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு இதில் பார்க்கும்போது கண்டிப்பாக கலாய்ப்பாங்க. அது whatever it is any form, அவங்க கலாய்க்கிறதுலாம் ரொம்ப ஒரு இயல்பான ஒரு விஷயம். நான் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கல, பட் ஒரு சாதாரண ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மீட்லேயே இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒன்னாவே டிராவல் பண்ணவங்க, ஒரே ஸ்கிராச்லேருந்து ஆரம்பிச்சவங்க, இன்னைக்கு வெவ்வேறு துறையில ரெண்டு பேருமே சாதனை புரிஞ்சாலும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏன் வந்து இப்போ அது ஒரு பெரிய விஷயமா பேசி அதை வேற மாதிரி எடுத்துட்டு போகணுன்றது தான் சார். இப்போ யார் சார் அது கரெக்டா சொல்லுவாங்க?
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது. அதாவது வந்து இவங்களுக்குள்ள நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை எப்படி வேணாலும் பேசிக்கலாம், எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், வாடா போடான்னு கூப்பிட்டுக்கலாம், வாடி போடின்னு கூப்பிட்டுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் வந்து அது ப்ரைவேட் கெட் டுகெதரில் கூப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஒரு பார்ட்டிக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு சோஷியல், அதாவது வந்து எப்படி சொல்கிறது, ப்ரைவேட்டான ஒரு ஒரு கெட் டுகெதரில் மீட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஒரு ஜாலியாக ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போகிறீங்க, இந்த மாதிரி ப்ரைவேட்டான இடங்களில் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். இது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலான இடம், அதாவது வந்து ஒரு தொழில் செய்கிற இடம். அந்த தொழில் செய்கிற இடத்துல வந்து vj bhavana அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது காம்பேர் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு லட்சம் வந்து பணம் வாங்கியிருக்காங்க அந்த ஷோக்கு. ஸோ எட்டு லட்சம் பணம் வாங்கிட்டு ஒரு எட்டு லட்சம்னு சொல்கிறாங்க, உண் உண்மையாக இருக்கலாம், அஞ்சு லட்சமாக கூட இருக்கலாம்.
அஞ்சு லட்சம் இல்லையா சார்?
ஸோ எட்டு லட்சமோ அஞ்சு லட்சமோ பணம் வாங்கிட்டு அந்த ஷோவை நடத்தின அந்த விஜே பாவனாக்கு அந்த பணம் வாங்கிட்டு ஷோவை நடத்துகிறோம் அப்படின்னும் போது ப்ரொஃபஷனல் உள்ளே வந்துடுது இல்லை. காசு வாங்குறீங்கல்ல, அங்கே நீங்கள் காசு வாங்குனீங்கன்னா அந்த ஷோ நடத்துறதுக்கு உங்களுக்கு வந்து தொழில் முறையான வேலை அங்கே வந்துடுது இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்படி பேசும்போது நீங்கள் அந்த ஃபோக்கஸில் தான் நீங்கள் பேசணும். நீங்கள் ஒரு நெறியாளராக இருக்கீங்க, நெறியாளராக இருந்து இந்த ஷோவை நல்லபடியாக தொகுத்து வழங்குவீங்க, அதாவது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தொகுத்து வழங்குவீங்க. எத்தனையோ நெறியாளர் இருக்காங்க, பத்தாயிரம் கொடுத்தா வந்து பண்ணுவாங்க.
சார் சரி, இப்போ உங்களோட இதுக்கே வரேன்.
எதுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கொடுக்குறாங்க?
இதே ஸ்டேஜ்ல நின்றுக்கிட்டு இதே ஆங்கர்ஸ் நம்ம ரசிச்சிருக்கோமா இல்லையா? அவங்களுமே வந்து வர ஆர்டிஸ்ட்டை எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் கலாய்ச்சி கலாட்டா பண்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோமா இல்லையா? அதெல்லாம் நம்ம ரசிச்சிருக்கோம் இல்ல சார்? அப்ப இது மட்டும் ஏன் நீங்க வேற மாதிரி எடுத்துக்கிறீங்கன்றது தான் சார் என்னோட ஒரு இது.
இல்லை,
அவங்க ரெண்டு பேரும் அப்படி நினைக்கிறாங்களான்றது தெரியலையே.
நம்ம கலாய்க்கிறதுங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு எல்லைக்கோடு இருக்குமா. நீங்கள் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி ப்ரைவேட்டாக நீங்கள் என்ன வேணால் பண்ணலாமா?
yogi babu அவர்களே எங்கேயுமே போடலையே, நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன் இல்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஆச்சுன்னு yogi babu அவங்களோ இல்ல vj bhavana அவங்களோ இதை எங்கேயுமே வெளியில சொல்ல.
இது இல்லை,
இதை பார்த்துட்டு வந்து பேசுறவங்க தானே சார் இது ஒரு பெரிய ஒரு பூதாகரமா கலப்புறாங்க.
நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. yogi babu வந்து அந்த இடத்துல பாதிக்கப்பட்டவர், புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து நான் வந்து பாதிக்கப்படலை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது வேண்டான்னு அவர் கடந்து போயிருப்பார். காரணம் என்னன்னா, இதை வந்து மறுபடியும் ஒரு அறிக்கையாவோ இல்லை ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்தாருன்னா மறுபடியும் இது ஒரு பேச்சு பொருளாக மாறும். இது வந்து யோகி பாபுக்கு அசிங்கமாக மாறும். இதுதான் உண்மை. அதாவது vj bhavana வந்து yogi babu கிட்ட ஒரு எப்படி சொல்றது, ஒரு பொது இடத்துல ஒரு சினிமா விழால ஒரு அந்த இடத்துல பேசுறது வந்து மிகப்பெரிய தப்பு. அதாவது அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மைண்ட் கேம் விளையாடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல வந்து இந்த மாதிரி ஷோவில் வந்து மைண்ட் கேம்லாம் விளையாடணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஜாலியாக வந்து ஒரு ஃபன்னாக தான் அந்த ஷோவை நடத்திட்டு போகணுமே தவிர, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா yogi babu ஒரு பதில் சொல்றாரு. அதாவது ஜெயம் ரவி வந்து படம் எடுக்கிறாரு, நல்லா வரணும் அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ நல்லவரா நீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ கெட்டவரா yogi babu? அவ்வளோ நல்லவரா நீங்க? அந்த இதுக்கு பதில் மட்டும் சொல்லுங்க எனக்கு. அப்போ yogi babu நல்லவர் இல்லையா? எப்படி எடுத்துக்கிறது நம்ம இதை சொல்லுங்க. அதான் நம்ம அர்த்தம். நீங்க ஒரு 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 அவர் வந்து ஆமாம்மா, நீங்க வந்து ஆமா, நான் வந்து பத்து பேருக்கு நான் வெள்ளிக்கிழமையானா வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு பிரசாதம் சோறு போடுவேம்மா, புளி சாதம் கொடுப்பேன், தயிர் சாதம் கொடுப்பேன், இல்லை ஒரு நூறு பேர் கொடுப்பேன்னு சொல்லும்போது அவ்வளோ நல்லவரா நீங்கள் அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்?
அவ்வளோ நல்லவரா நீங்க அப்படின்றது வந்து it's a very
மீனிங் என்ன? அதனுடைய மீனிங் என்ன எனக்கு தெரியலையே. அப்போ you want to hurt him. அதாவது வந்து பொது இடத்துல ஹர்ட் பண்ணுறீங்க. அவ்வளோ நல்லவரா நீங்கள் அப்படின்னா நீங்கள் அவ்வளோ நல்லவர் இல்லையா அப்படின்னு எடுத்துக்கலாம். இவன் நீங்கள் வந்து கெட்டவர்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஆடியன்ஸ் பார்க்கும்போது அவங்க நினைக்கிறாங்க, என்னடா அது இப்படி பேசுகிறாங்க இந்த அம்மா vj bhavana அப்படி பேசுகிறாங்க. yogi babu வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர், அதாவது வந்து படிப்படியாக படிப்படியாக முன்னுக்கு வந்தவர். vj bhavana பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரபலமான விஜேவாக இருந்திருக்கிறாங்க. ஐபிஎல் மாதிரி இல்லை வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் கூட வந்து தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு தகுதியான ஒரு விஜேவாக இருக்கிறாங்க.
ஆமா சார், இப்ப வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ அந்த தகுதி இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய ஷோவை, அதாவது கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபா அந்த ஷோ, அந்த படத்தை அந்த பூஜைக்கு வந்து ரெடி பண்ணி பண்ணியிருக்கார், செலவு பண்ணி பண்ணியிருக்கார், ஜெயம் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கார்.
ஆமா சார், பிரம்மாண்டமான ஒரு விழா.
ஸோ அதுக்கு குவாலிஃபைடான ஒரு ஆள் வேணும் அப்படின் போது அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு பொறுப்போட நடந்துக்கணுமே, ஒரு பொறுப்பாளர் நீங்கள், ஒரு நெறியாளர் நீங்கள், அங்கே வந்து நீங்கள் நெறியோட நடந்துக்கணுமே. வரவன் போகிறவங்களாம் வாடா போடான்னு கூப்பிடுவீங்களா நீங்கள்? நீங்கள் ஒரு பெரிய உச்சத்தில் இருப்பார், உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கும், ஃப்ரெண்டாக இருந்தால் நீங்கள் மரியாதையில் கொடுக்கணும். அந்த இடத்துல நீங்கள் மரியாதை கொடுங்க. வீட்டுக்கு போய் நீங்கள் வாடா போடான்னு கூப்பிடுங்க. இல்லை ஒரு ஜாலியாக ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்களா, அங்கே நீங்கள் வாடா போடான்னு கூப்பிடுங்க. ஒரு பொது இடத்துல நீங்கள் வாடா போடான்னு கூப்பிட்டீங்கன்னா எப்படி நல்லா இருக்கும்? இன்னைக்கு வந்து நான் தான் சொன்னேன்மா, சினிமாவே வேற வேற மாதிரி மாறிட்டு இருக்குமா. இப்போ ஒரு இயக்குனர் அப்படின்னா அந்த இயக்குனருக்கான மரியாதையை வந்து கொடுக்கணும். இன்னைக்கெல்லாம் இருக்கிற இயக்குனர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நடிகர்கள்லாம் டே மச்சான் டே வாடா அப்படின்னு பொது இடத்துல எல்லாம் பேசுறாங்க. இப்படிலாம் பேசுறதுனால தான் இப்படிலாம் நடக்குது. நீங்க வந்து அந்த
அவங்க டைரக்டர்ஸ் அவங்கெல்லாம் அவ்வளோ அது எல்லாமே டுகெதர் they started தானே சார்.
அதெல்லாம் கிடையாதுமா, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நான் ஒன்று சொல்றேன், ரெண்டு அம்மா நான் ரெண்டு ரெண்டு விஷயம் சொல்றேன் கேளுங்கம்மா.
சார் நெல்சன் அவர்கள்லாம் விஜய் டிவிலேருந்து வந்தவங்க தானே சார். சார் நெல்சன், சிவகார்த்திகேயன், vj bhavana இவங்க எல்லாருமே ஒன்னாவே டிராவல் பண்ணவங்க தானே சார்.
தாராளமா தாராளமா ஒரே இடத்துல இருந்து வந்தவங்களா இருக்கட்டும், தாராளமா நல்ல நண்பர்களா இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வாடா போடான்னு பேசிக்கிற நண்பர்களா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும்மா. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, நெல்சன் ஒரு படம் எடுக்கிறாரு, அந்த ஒரு கதாநாயகனை வச்சோ இல்லை ஒரு நடிகர்கள் அதில் நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த அந்த இடத்துல அந்த இயக்குனருங்கிற மரியாதை இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்க கொடுத்தீங்கன்னா தான் அந்த இயக்குனருக்கு மரியாதை. இன்னைக்கு அந்த அந்த மாதிரி இயக்குனர்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு இல்லாம போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து எப்படி எப்படியோ யார் வேணா வாடான்னா என்ன போடான்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம படம் எடுத்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் சொல்றேன்னா, அதாவது மூவி மேக்கிங்கிறது வந்து it is a profession. நீங்கள் வந்து தொழிலில் பணம் போடுறாங்க, வேற ஒரு தயாரிப்பாளர் வந்து உங்களை நம்பி பணம் போடுறாரு, கோடிகளில் பணம் போடுறாரு, அந்த பணம் ரிட்டர்ன் ஆகணும், அந்த தயாரிப்பாளருக்கு லாபத்தோட வரணுங்கிற இந்த பொறுப்புணர்ச்சியோட நீங்கள் வந்து படத்தை எடுக்கணும்.
ஆமா.
நீங்கள் உங்கள் விளையாட்டெல்லாம் வந்து எப்படின்னா, உங்கள் விளையாட்டெல்லாம் உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, ஒரு ப்ரைவேட் பார்ல வச்சுக்கோங்க, இல்லை ஒரு ப்ரைவேட் ஹோட்டலில் வச்சுக்கோங்க, எங்கே வேணா வச்சுக்கோங்க. ஒரு பொது விழான்னு வரும்போது ஒரு நடிகராக இருந்தால் கூட அந்த இயக்குனருக்கு கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். சார்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, நெல்சன் சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம், டேய் மச்சான் சொல்டா அப்படி இப்படிங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க மேடையில். இதெல்லாம் வந்து நல்லா இல்லை. இதெல்லாம் வந்து அப்படி பேசுறதுனால தான் விஜய் பாவனாலாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் யோகி பாபு வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்தார். அது லொல்லு சபா வந்து ராம்பாலா, ஆமாம் ராம்பாலா டைரக்ட் பண்ணும்போது ஒரு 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 சின்ன இதில் நடிச்சிட்டுமா கிடைக்குமா சார், இது கிடைக்குமா அப்படின்னு கெஞ்சி கெஞ்சி வாங்கினவர்.
ஆமா சார். ஜஸ்ட் சீன்ஸ்ல வந்துட்டு போவார் சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தானமும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு வளராத ஒரு நடிகராக இருந்தார். அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் ஒரு வளராத நடிகராக இருந்தார். இவங்கெல்லாம் இப்படி இருந்த காலகட்டங்களில் விஜய் பாவனா வந்து ஒரு பெரிய ஒரு விஜேவாக இருந்தாங்க.
ஆங்கர் சார்.
அவங்க ஒரு முக்கியமான ஆளாக இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரபலமாக இருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற வேற இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ சந்தானமாகட்டும் பெரிய இடத்துக்கு வந்துட்டார், இப்போ இவர் சிவகார்த்திகேயன் பெரிய இடத்துக்கு வந்துட்டார், yogi babu பெரிய இடத்துக்கு வந்துட்டார்.
சிவகார்த்திகேயன் அவர்கள்.
ஸோ நீங்கள் ஒரு ஒரு பெரிய இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா சொசைட்டியில் அவங்கள ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதாவது வந்து இவங்க அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கும்போது அந்த ரெஸ்பெக்டை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பொது இடத்துல கொடுக்கணும். நான் வந்து வீட்டை கொடுக்கக்கூடாது, நீங்கள் ப்ரைவேட்டாக பேசக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. பொது மேடைன்னு வரும்போது அந்த பொது மேடையில் நீங்கள் அந்த எப்படி சொல்கிறது நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும்.
மரியாதையும்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரொஃபஷனலான மேடை, இது தொழில் ரீதியான மேடை. நீங்கள் காசு வாங்கிட்டு கம்பேர் பண்ணுறீங்க, நீங்கள் காசு வாங்காம கம்பேர் பண்ணுறீங்க. சும்மா வந்து கம்பேர் பண்ணி கொடுங்கம்மா விஜய் பாவனா அப்படின்னு சொல்ல வருவாங்களா? காசு வாங்குறீங்க. அப்போ காசு வாங்குனீங்கன்னா காசு வாங்கினாலே உங்களுக்கு பொறுப்பு வந்துடுது. பொறுப்பு வந்தால் நீங்கள் பொறுப்பாக நடந்துக்கணும். நீங்கள் போய் வந்து பழைய வன்மத்தெல்லாம் வச்சுக்கிட்டு யோகி பாபுகிட்ட போய் கண்டதெல்லாம் கேள்வி கேட்டிங்கன்னா அது எல்லாருமே பெரிய லெவலில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது விஜே பாவனாவே இது எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இது மாறும்னு.
ம்.
இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியா வந்துருச்சு. இதே விழாக்கள் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தா இன்னைக்கு வீடியோ கேமரா கிடையாது, ஸ்டில் கேமரா மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, அவங்க என்ன பேசினாங்க ஏது பேசினாங்கன்னே தெரிஞ்சிருக்காது. முதல்ல முதல்ல வந்து இந்த மாதிரி விழாக்கள்லாம் இப்போ இல்லை, நாற்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நிறையா இந்த மாதிரி விழாக்கள் வந்துருச்சு. இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா யூடியூப் மாதிரி சோசியல் மீடியாவில் வர ஆரம்பிக்கும் போது ஆடியன்ஸ் பார்க்குறாங்க. இங்கே இந்த இந்த பிரச்சனை யார் உருவாக்குனாங்க? பாவனாவும் விட்டாங்க, யோகிபாவும் பேசிட்டு போயிட்டாரு.
அதான் சார் என்னோட கொஸ்டின்.
ஆடியன்ஸ் வந்து பேசுறாங்க. காரணம் என்ன, இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் எடுத்து டீகோட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. இது சரி, இது தப்பு, இந்த இடத்துல இவங்க நடந்துக்கிட்ட விதம் சரிங்கிறது சரியில்லைங்கிறது வந்து மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
மக்கள் எல்லாமே கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்ற போது
மக்கள் ரொம்ப புத்திசாலி ஆயிட்டாங்க. எல்லா விஷயத்துக்கும் இப்போ தட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க தப்பு பண்ணீங்கன்னா உங்களை தப்புன்னு சொல்லுவாங்க. நீங்க இதே விஜே பாவனா நாளைக்கு நல்லது பண்ணட்டுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு டிவி ஷோ, அதாவது பிரபலமான இதே டிவி ஷோன்னு நான் நினைக்கிறேன், அதில் வந்து ஒருத்தவங்க பிரியங்கான்னு ஒருத்தவங்க, அவங்கள எந்த அளவுக்கு ரசிச்சாங்க, அந்த அவங்கள எந்த அளவுக்கு கொண்டாடினாங்க.
ம்.
அப்புறம் மணிமேகலைன்னு ஒருத்தவங்க உள்ள வந்தாங்க, என்னாச்சு? ஒரு ஈகோ கிளாஷ் ஆச்சு, பெரிய கொலாயடி சண்டை மாதிரி ஆச்சு. அப்போ மக்கள் என்ன நினைச்சாங்க? பிரியங்கா மேல தப்புன்னு சொன்னாங்களா, மணிமேகலை மேல தப்புன்னு சொன்னாங்களா?
பிரியங்கா மேல.
பிரியங்கா மேல தப்புன்னு சொன்னாங்க. தப்புனா தப்பு, நீ நல்லா பண்றேன்னா நல்லா பண்ற, தப்புனா தப்பு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் இப்ப யோகி பாபு அவர்கள் கூட அதே இதுல வந்து அவரும் பேக் ஆன்சர் கொடுத்துட்டாருல்ல சார். இமீடியட்டா வந்து he gave fitting reply தானே சார்.
அவர் என்னம்மா bank answer கொடுக்குறாரு? நீங்க போய் ஏமா நீங்க நான் ஒண்ணு கேட்குறேன், நீங்க போய் ஒருத்தர் பலார்னு கணத்துல அடிச்சுட்டு அவர் திருப்பி வந்து வந்து முதுகுல வந்து டமார்னு தட்டினா, அவர் நான் அடித்தேன் அவரும் என் முதுகுல தட்டினார் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இதா ஒரு ஒரு சல்ஜாப்பா, அது வந்து பதில் கொடுத்துட்டாருன்னு அர்த்தமா? நீங்க எதுக்கு அடிச்சீங்க, நீங்க எதுக்கு கண்ணா பண்ணான்னு பேசுறீங்க? அதுதான் இப்போ நம்ம பாவனா யோகி பேட்டர் மேட்டர்ல ஜென்ரலா பேசுறேன். ஒருத்தர் போய் அடிக்கிறீங்க, அடிச்சோன்னா அவர் முதுகுல ஒரு தட்டு தட்டிட்டாரு, நான் அடித்தேன் அவர் முதுகுல தட்டினாரு, நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து முடிஞ்சு போயிருமா? அது வந்து ஈக்குவல் ஆயிருமா?
இல்ல சார். அவர் வந்து ஒரு ஃபிட்டிங் ரிப்ளை என்ன கொடுத்தாருன்னா, நான் என்ன ஆஹ் உன்ன மாதிரியா ஆஹ் உள்ள விடாத சேர் போடாத அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்.
ஆமாம்மா, பதிலடி கொடுக்கத பதிலடி கொடுக்க தான் செய்வாங்க. யோகி பாபு பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் அவர் வந்து இன்னைக்கு பெரிய காமெடியனா இருக்காரு. அவர் வந்து என்ன என்ன பிரச்சனை அவருக்கு, யோகி பாபுவுக்கு என்ன பிரச்சனைன்னா, அவருமே வந்து பாருங்க பல மேடைகள்ல பாருங்க கொஞ்சம் தெனாவட்டை தான் பேசுவார். அவர் வருவார், ஆ என்ன சொன்னியா, வந்தியா, ஆ ஆ வா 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 வா
சார் அவர் கூட பிரியங்காவெல்லாம் வந்து ஹோஸ்ட் கலாய்ச்சிருக்காருல்ல சார்.
இல்லை இல்லை யா அவ ஏமா அவ ஏமா நான் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான ஆட்டிடியூடை குறைக்கணுமா. பொது மேடைன்னு வரும்போது அந்த நாகரிகத்தோடு அந்த நிகழ்ச்சியை நடத்தணுமா. இப்போ வந்து கூல் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஒரு சீஃப் கெஸ்டாக ஏதோ ஒரு ஆடியோ வெளியீடு எங்கேயோ அங்கே வந்து ஐஸ்வர்யான்னு நினைக்கிறேன் அந்த அந்த ஆங்கர், அந்த ஆங்கர் கழுத்துல போய் மாலையை போடுறாரு.
ஆங்கர்.
இதெல்லாம் எப்படிமா? இதெல்லாம் கொஞ்சம் கூட ஏதாவது காமன் சென்ஸ் உள்ளவங்க பண்ணுவாங்களாமா? எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு, ஆச்சா இல்லையா?
ஆமா சார்.
ஸோ இதெல்லாம் வந்து அதாவது இந்த இந்த மாதிரி நீங்கள் எல்லா விளையாட்டுகளையும் எல்லா இடத்துலையும் பண்ணக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வரேன்.
எல்லாமே இப்ப நார்மலைஸ் பண்ணிடுறாங்களா சார்?
எல்லாம் நார்மலைஸ் பண்ணால் என்னம்மா, எல்லாம் நார்மலைஸ் பண்ணால் நான் வேண்டாம், அது நான் பதில் சொன்னால் நல்லா இருக்காது.
Okay sir. எனக்கு உண்மையாவே இந்த விஷயங்கள் ஏன் இவ்ளோ பெருசா பேசப்படுது? முடிஞ்சே அதுவும் வந்து
இல்லை, அது என்னன்னா அவங்க பாவனாவே எதிர்பார்க்கல. இது என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, பாவனா இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாவனா வந்து ஒரு மேல்தட்டு வகுப்பை சார்ந்த ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஒரு சாமானியமாக கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த இரு இல்லைம்மா பேச ஆரம் நம்ம நாம சொல்லலம்மா, அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் கேஸ்ட் ரிலிஜன் பத்திலாம்
சோசியல் மீடியால பேசுறாங்க, நம்ம சொல்லலை.
இல்ல அதுதான் சார் நானும் சொல்றேன். கேஸ்ட் பத்திலாம் பேசி
அதுதான் அந்த அளவுக்குலாம் கனெக்ட் பண்ணி பேசணும்னு இவங்களே பாவனாவே பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம சும்மா ஏதோ விளையாட போனோம், நிஜமாவே கூட விளையாண்டுருக்கலாம். உண்மையாக பார்த்தீங்கன்னா நிஜமாவே கூட விளையாண்டுருக்கலாம். அதான் சொல்லுவாங்கல்ல, விளையாட்டு வினையில முடிஞ்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இதெல்லாம். இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு ஒரு அலர்ட்டா இருக்கணும்.
ஆமா சார்.
நீங்க ஒரு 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 பொ- பொது இடத்துல எப்பவுமே அலர்ட்டா இருக்கணும்.
சார், உண்மையா ஏன் சார் எல்லாமே கடைசியில கேஸ்ட்ல வந்து முடியுது?
அது இந்த எல்லாமே கேஸ்ட்ல வந்து முடியுதெல்லாம் கிடையாதுமா. அதெல்லாம் யாருமே அப்படிலாம் நினைக்கலம்மா. இன்னைக்கு வந்து எல்லா எல்லாமே எல்லா விஷயத்துலையுமே வந்து ம- அதாவது வந்து பொதுமக்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து ரொம்ப கிளவராகவும் கரெக்டாகவும் இருக்காங்கம்மா. ஒண்ணுமே இல்லை, இந்த நாய் இஷ்யூ இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து அதாவது வந்து டாக் லவ்வர்ஸ் டாக் ஹேட்டர்ஸ்னாங்க.
ம்.
அப்புறம் டாக் லவ்வர்ஸ் டாக் ஹேட்டர்ஸுங்கிறதே தப்புன்ற அளவுக்கு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க இல்லையா?
அப்படின்ற மாரி கிரியேட் பண்ணிட்டாங்க சார். ஆமா சார்.
அது தலைப்பு அப்படி வச்சிருந்தாங்க, அதுவே தப்புங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எது சரி எது தப்பு? ஒரு தெருநாய் இருக்கு, அது வந்து மனுஷனை கடிக்குது அப்படின்னும் போது அங்க வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறது பொதுமக்கள் தெளிவா இருக்காங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கெல்லாம் வந்து நிறைய மாறி போச்சுமா. அதாவது என்னதான் நீங்க மாற்றங்களுக்கு உட்பட்டா கூட அந்த கலாச்சார சீரழிவுக்கு ஆ- ஆகிற மாதிரி நீங்க சில விஷயங்களை வந்து பொது இடங்கள்ல செய்யக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் சொல்றது என்னன்னா, பொது இடங்கள் அப்படின்னும் போது அங்க வந்து நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு மிஸ்கின் வந்து ஒரு பாட்டில் ராதா ஆடியோல போய் என்னென்னமோ பேசினார், எவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு. அங்க போய் அவர் இப்படி பேசலாமா? அவர் நல்ல ஒரு இயக்குனர், அவர் ஒரு அவர் வந்து எப்படி வேணா இருக்கலாமா, வீட்டுல நீங்க எப்படி வேணா இருக்கலாம். ஆனா இங்க பொது மேடைன்னும் போது வந்து கண்ணா பண்ணான்னு தவறான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி என்னென்னமோ பண்ணி கச்சா முச்சான் ஆக்கி ஃபில்த்தியான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு.
பொது மேடைகள். இன்னைக்கு ஆனா அவர் ஒரு ஜட்ஜா இருக்காரு சார் ஒரு ஷோல.
மாமா இதெல்லாம் வந்து நீங்க கேட்டீங்கன்னா நான் வேற ஏதாவது பதில் சொல்லி விட்டுருவேம்மா.
<laughs> Fine sir. Okay. ஆ.
ஆனா வந்து மிஸ்கினை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நல்ல ஹியூமர் சென்ஸ் உள்ளதான் உள்ளவர் தான், நல்ல மனிதர் தான், அதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. என்னன்னா நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வர்றது என்னன்னா, எங்க எப்படி நடந்துக்கணுமோ அங்க அப்படி நடந்துக்கணும்.
எங்க எப்படி பேசணும்ன்ற Fine sir. உண்மையாவே ரொம்ப அழகா எங்களுக்கு வந்து இந்த விஷயத்த வந்து எனக்கு நிஜமாவே இது ஒரு சம்மந்தப்பட்டவங்களே அமைதியா இருக்கும்போது ஏன் இது இவ்ளோ பெரிய விஷயமா ஆச்சு அப்படின்றது ஒரு கியூரியாசிட்டியா இருந்தது சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.